Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ பார்க்குற முன்னாடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் அந்த ஸ்டோரியோட கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கவா புரியும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டுருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன எபிசோடோட பேப்பர் இமேஜ்லாம் காட்டுறேன். போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஏழாம் வெற்றிகரமாக முடிஞ்சு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த டிமானிக் லோட்டஸ் ஃப்ளேம் அதனோட அந்த கடைசி பேப்பரை கண்டுபிடிச்சோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ யாரும் நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எபிசோடு காட்டலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுகையில் வந்து வெறி கொண்டு பார்த்தா வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து கேட்பான் அந்த இடத்துல. ஸோ அந்த கடைசியாக இருந்தான்ல அவனோட ஆறு அவன் கிட்டத்தட்ட வந்து பேன்ஷன் ரீச் பண்ண போகிறான் அந்த லெவலில் வந்து இருக்கா. ஸோ நம்ம இங்கேருந்து சீக்கிரமாக போகிறது வந்து நம்ம இந்த மாதிரி பிரச்சனை அவாய்ட் பண்ணலாம் ஆக்சுவலாக சொல்லிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எனர்ஜி வேறு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் இந்த மாதிரி ஹானரபிள் கெஸ்ட் எங்கே போகிறீங்க அப்படின்ட்டு மேலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து டிமென்ஷனை ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா வந்து யாவுச்சன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்குறேன், நீ திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கைக்கு வருவேன் அப்படின்னா திடீர்னு ஒருத்தர் இன்னொரு பச்சை கலர் வந்து அவன் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா டிமென்ஷன் வந்து எழுந்துட்டான். அவன் உடனே சொல்கிறான் இதில் மெடுசாம வந்து லிட்டில் ஃபேர் டாக்டர் பற்றி என்ன அழகான மெய்ட்ஸ் இவங்களை கொள்ளாருன்னு நினச்சா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுதுன்னு கேட்டால் உடனே பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் வந்து பேச ஆரம்பிப்பான் அந்த இடத்துல. நம்ம வந்து டி சிங் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டியான் சிங், நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தா ஸ்கார்பியன் செட்டை சேர்ந்த ரெண்டு ஸ்கார்பியன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட செக்ட் பேர் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பின்லி அண்டு லிஅவுட் செக்ட் அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு டீட்டெயில் நமக்கு தேவையில்ல. அவனுக்கு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து பிரதர் ஸ்கார்பியன்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லுவானுங்க இந்த இடத்துல. ஸோ வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு எதிரிலே வந்து சண்டை போட வருவீங்க அப்படின்னு மாஸ்டர் கேட்டுக்கிட்டு இருக்க இந்த இடத்துல மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆளுங்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த டியான் இருக்கால அவன் கூட இருக்கிற அந்த பொண்ணுங்களே பார்த்தீங்கன்னா ஃபோர்ஜிங் மெட்டீரியலாக வந்து யூஸ் பண்ணிப்பான் அவனோட பவரை தற்காலிகமாக இன்க்ரீஸ் பண்ண இவனுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெத்தட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரீன் ஸ்கார்பியன் ப்ளூ ஸ்கார்பியன் அப்படின்னு நம்ம கூப்பிட்டுக்கலாம். அந்த இடத்துல அவனு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல யாவுச்சன் நீ பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல பேன்ச் லெவல் ரீச் பண்ணுறான், உன்னை பார்த்து நாங்கள் பயப்படுவோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வந்து சொல்ல இடத்துல உன்னால் வந்து முடிஞ்சதை வந்து பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன வேணா பண்ணிக்க, உங்களோட ரெண்டு பேர் சேர்ந்து யூஸ் பண்ணி விட்டு சண்டை போடு, முடிஞ்சா என் கூட சண்டை போடுறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்னடா அவ்வளோ அரகண்டா பேசிட்டு இருக்க, எவ்வளோ நாளானாலும் ஒரு அரகன்சஸ் குறையாது இல்லை அப்படின்னு இடத்துல பார்த்தீங்கன்னா அவரும் அட்டாக் பண்ண ரெடி பண்ணுறான். அந்த இடத்துல மாஸ்டர் பார்த்தீங்கன்னா கண்டுக்காம இருக்க அவரும் பார்த்தீங்கன்னா வந்து வானத்தை பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு ஹேண்ட் அந்த இடத்துல கிறிஸ்டலின் ஹேண்டை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் இவனுக்கு ரெண்டு பேர் பவர் வந்து ஒன்றா அமைச்சு விட மாசம் சும்மா ஒரு கையை இப்படி பண்ணுவாருங்க. மேலே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் அட்டாக் பண்ணால் வந்துகிட்டு இருந்த இடத்துல. ஸோ என்னடா அப்படின்னு பார்த்து ரெண்டு மூணு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மாஸ்டரோட ரெண்டு அட்டாக் டிஸ்ட்ராய் ஆகிட்டு இருக்க ரெண்டு பேர் அட்டாக் கேன்சல் ஆச்சு. இந்த இடத்துல ஹீரோ மெடிசா லிட்டில் ஃபயர் அட்டாக்ல வெளியே தூக்கி அடிக்க உடனே அந்த கிரீன் ஸ்கார்பியன் சொல்லுவான், அண்ணா அந்த மாதிரி வந்து வெளிலுக்கிற மூணு சின்ன பசங்க நான் பார்த்துக்கிறேன், வந்து யாவச்சு கொஞ்சம் ஹோல்ட் பண்ண நான் வந்து பார்த்துக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போடணும், டேய் ரொம்ப டைம் எடுத்துக்காத, சீக்கிரமாக அந்த பொடுசுகளை முடிச்சு விட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஓகே அண்ணா நீ கொஞ்சம் காமா இருறா அப்படின்ட்டு இடத்துல பார்த்தீங்கன்னா கிரீன் கார்பன் அங்கே வந்துட்டு இருக்க. அந்த இடத்துல இருக்க அந்த இடத்துல எவ்வளோ தைரியம் தான் நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து என்னால் தோக்கடிக்க முடியாது, நீ ஒருத்தனா என்கிட்ட வரும் அப்படின்னு கேட்டிருக்க. யாவச்சா எங்களோட இறமை திறமையை நீ கொஞ்சம் குறைச்சி எடை போட்டு நினைக்கிறேன்ட்டு கூட இருக்கிற ரெண்டு பொண்ணுங்களோட எனர்ஜி மொத்தமாக அப்சர்வ் பண்ணுறது அது ரெண்டு செட்ல இருந்து காத்துறது. இந்த இடத்துல உன்னோட எனர்ஜி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பேன்சங் லெவலுக்கு பார்த்தா ரீச் ஆகுது. மாஸ்டர் பார்த்தா யோசிக்கிற இடத்துல இவனுங்க என்னை ஏமாத்திருக்கணும், ரெண்டு பேரோட பவர் கம்மியாக இருக்கிற மாதிரி. ஸோ அப்படின்னா எக்ஸியோ அவங்க வந்து ஆபத்தில் இருக்காங்க, சீக்கிரமாக நான் வந்து இது முடிக்கணும் அப்படின்னு இடத்துல மாஸ்டர் நினைக்கிற அந்த இடத்துல ஹீரோ அந்த இடத்துல வந்து ஏ லிட்டில் மேட்ஸ், அழகான பெண்களே என்னை வந்து மிஸ் பண்ணீங்களா அப்படின்ட்டு அவனும் இறங்கிட்டு இருக்க. இவன் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டூசன் 9th லெவலில் பார்த்தீங்கன்னா 6 ஃபேஸில் இருக்கான்ற அவனு சொல்லிருக்கான். உங்கள் ரெண்டு பேரும் எனக்கு வந்து விடவே மனசில், அவங்களை எப்படியாவது அடைஞ்சாகணும், அதுக்கு முதல்ல அவனை கொல்லணுன்ட்டு இந்த இடத்துல ஹீரோ கொல்ல வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து என்னதான் ஹீரோ கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுமே வேலைக்கு ஆகல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட லெவலுக்காக ரொம்ப அதிகம். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து 8th டூசன் பீக்கில் இருக்கான். ஆனால் அவன் 9th டூசனில் 6th ஃபேஸில் இருக்கான். அந்த இடத்துல அவன் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல உன்ன மாதிரி சின்ன பையன்லாம் என்ன தோக்கடி நடக்கிறான்னு ஒரு வாட்டி அடிப்பான் பாருங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுவான் அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து லிட்டில் பேர் டாக்டரும் மெடிசன் மாற்றி மிதிச்சான போட அவனை சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல ரெண்டு பேருமே சரணடைய வந்துட்டீங்களா, ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கு நான் வந்து ரொம்ப அதிகமான ப்ரெஷரை வந்து தரேன் அப்படின்ட்டு அவனும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இதில் ஹீரோ சொல்லிருக்காங்க அந்த இடத்துல எங்கள் ரெண்டு பேருக்குள்ள லெவல் கேப் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மாஸ்டர் தனி சண்டை போட்டுருக்காரு. சரி ஓகே இந்த இடத்துல நான் வேற ஏதாவது பண்ணால் மட்டும்தான் இங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்ட்டு அவனை பார்த்தீங்கன்னா 3 ஃப்ளேம் மிஸ்டீரியஸ் சேஞ்ச் அந்த டெக்னிக்கை பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கா. டேய் தம்பி உன்கிட்ட வந்து ஏதோ சின்ன சின்ன ட்ரிக்ஸ் இருக்கு போல, இதெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவரோட லெவலை 9th ஃபேஸுக்கு வந்து கொண்டு வரான். இது மூலியமாக இந்த இடத்துல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட என்னதான் ஹீரோ 9th டூசனுக்கு வந்தாலும் அவன் 9th டூசனில் 6 ஸ்டார் அந்த இடத்துல அவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் அடிக்க ஆரம்பிக்க அந்த இடத்துல ஹீரோக்கு ஒன்றுமே முடியல. அந்த இடத்துல மாற்றி மாற்றி சண்டை போட ஹீரோ தான் பின்னாடி வரான். ஹீரோ சொல்கிறான் கண்டிப்பாக வந்து நான் என்னதான் என் லெவல் அதிகரிச்சாலும் இவங்ககிட்ட ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், வேற ஏதாவது யோசிக்கணும்னு இருக்கா. அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இல்லையான்னு கேட்டு இருக்கா. ஸோ இதெல்லாம் பார்க்குறான் பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் ஸ்கார்பினா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல ரெண்டு மேட் உங்க ரெண்டு பேரும் நான் ஹெவன் லெவல் ப்ரெஷரை வந்து தரேன், ப்ளஷரை தரேன் அப்படின்ட்டு ஒரு மாதிரி கேவலமாக பேச மானம் கெட்டவனே அப்படின்றது வந்து ரெண்டு பேரும் சரியான டென்ஷன் ஆகிட்டு இருக்க. இந்த இடத்துல உங்களால் முடிஞ்சா என்னை வந்து கொல்லுங்க பார்ப்போம், உங்க ரெண்டு பேரும் நான் அனுபவிக்காம விட மாட்டேன்னு அட்டு தோசைங்கிட்ட போய் அடிக்க ஆரம்பிக்க. இடத்துல மெடிசன் வந்ததில்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா பைத்தானா மாதிரி ஹெவன்லேயே பைத்தானா மாதிரி அவங்க கூட சண்டை போகிறேன், நீ கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கோ, அந்த ஃப்ளேம் லோட்டஸை கிரியேட் பண்ண அப்படின்ட்டு போயிட்டு இருக்க. இந்த இடத்துல மெடுசா அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு உருவம் எடுத்து பார்த்தீங்கன்னா விடாம அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. அவன் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல நண்டேத்தல் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ ஒருத்தனடா பாய்சன் யூஸ் பண்ணுறா, இன்னொருத்தனா பாம்பா இருக்கா, என்ன பண்ணுறதே இல்லைங்களா வச்சுக்கிட்டு அப்படின்னு அவனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. இருந்தாலுமே லெவல் கேப்புங்கிறது தான் ரொம்பவுமே முக்கியம். எல்லாரோடையும் அவன் லெவல் அதிகமாக இருக்க அந்த இடத்துல ஒரு இடத்துல ரெண்டு பேரும் அடித்து தூக்கி அடிக்க இடத்துல மெடுசாவும் பார்த்தீங்கன்னா பழைய ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சண்டை போடுவோம் அப்படின்ட்டு வெறி கொண்டு போய் திரும்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ 4 ஹெவன்லி ஃபிளேமை வெறி வச்சு கம்பைன் பண்ணுறான். 4 ஹெவன்லி ஃபிளேம் இவன்கிட்ட இருக்கான்டான்னு சரியா வச்சுக்க. அப்போ 4 ஹீரோ கம்பைன் போடுவான் பாருங்க. அவ்வளோ வந்து உள்ள அள்ளு இல்லை, கண்டிப்பாக இந்த அட்டாக்கோட போகிற ரொம்பவே அதிகமாக இருக்குது, இவனை இதை செய்ய விடக்கூடாதுன்னா அப்படின்னு அவனுமே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கொள்றதுக்கு வந்து ஃபுல் ஃபோர்ஸாக வந்து அடிக்க அடிக்க. ஸோ ஹீரோ இந்த அட்டாக் வாங்கினாலும் ரொம்பவுமே அவன் டேமேஜ் இருப்பான். அந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு குயின்ஸும் பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல மெடுசாவும் நம்ம லிட்டில் ஃபேர் டாக்டரும் நான் உங்களை ரெண்டு டைம் வாங்கி கொடுக்கணும். இந்த இடத்துல சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ ஸ்கார்பியன் அவனை அடிச்சு மாஸ்டர் தெறிக்க விட்டு என்னடா இவ்வளோ நேரமான்னு பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு அட்டாக்கி ப்ளூ ஸ்கார்பியன் தெரிச்சிட்டு போயிட்டு இருக்கான். இல்லை இல்லை நான் இவனை சீக்கிரமாக கொல்லணும், அட்லீஸ்ட் அந்த மேட்ஸ் அவங்க ரெண்டு பேராவது நான் புட்டிக்கணுன்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு டொமைனாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மெடுசா அந்த மெடுசா சுற்றி வந்து போட ஆரம்பிச்சா ரெண்டு பேர் சுற்றி அது வந்து எக்கச்சக்க அட்டாக் கிடைக்க ரெண்டு பேரும் அசால்ட்டாக எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருக்கா. இந்த இடத்துல மெடுசா வந்து புரியுது ஹீரோ கிரியேட் பண்ணி முடிக்க போறான். அப்படியே திடீர்னு வந்து நவுந்தோட ஹீரோ பண்ணா வெற்றிகரமா ஆங்கிரி புத்தா லோட்டஸ் அப்படின்னு கிரியேட் பண்ணுற அவனை ஓட ஆரம்பிக்க ஜஸ்ட் செத்து போடா நாயே அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுருப்பான். அந்த இடத்துல அந்த இடத்துல அந்த ஃப்ளேமோட அந்த ஒரு ப்ரெஷர் அவனை தாங்க முடியல. உடனே அவனை பார்த்தீங்கன்னா சோல் பெல் அப்படின்ற ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ண என்னதான் அந்த பெல்லை யூஸ் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா heavenly lotus angry Buddha heavenly lotus அடிக்க ஆரம்பிக்க அந்த இடத்துல ப்ரெஷர் தாங்கல. இல்லை இல்லை இந்த இடத்துல சாகக்கூடாதுன்னு அவனை கத்திக்கிட்டு இருக்கா. ஒயலா ஒரே ஒரு பிளாஸ்ட் தான். அந்த இடத்துல அவன் இருந்ததுக்கான தடையும் கூட இல்லாமல் அப்படியே பொசுங்கிருப்பான். அந்த இடத்துல ஹீரோ கேட்குறாங்க அந்த இடத்துல உனக்கு ஒன்றும் ஆகலையே எக்ஸிவன்? இல்லை இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு அவன் அந்த இடத்த வச்சு செக் பண்ணி பார்க்க அந்த இடத்துல மொத்தமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு ஹெவன் லெவல் டெக்னிக், அது ஹெவன் லெவல் இல்லை, ஹெவன் லெவலுக்கு கொஞ்சம் கிட்ட இருக்கிற டெக்னிக். அந்த டெக்னிக் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அது பார்த்தீங்கன்னா வந்து வஜ்ரா கிறிஸ்டல் பாடி அப்படின்ற ஒரு கல்டிவேஷன் டெக்னிக். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ ஸ்கார்பியனை அழிச்சு விட்டுருப்பார். மொத்தமாக அவனுக்கு ரெண்டு பேருமே இந்த இடத்துல செத்துருப்பான இதில். ஸோ உங்களுக்கு வந்து ஆகல இந்த பேட்டில் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம சீக்கிரமாக தப்பிக்கிறது நல்லதுன்னு இருக்கேன். நெக்ஸ்ட் அந்த மேப்போட பீஸை வந்து ஒன்றா சேர்க்குறாங்க. பட் இருந்தாலும் அதில் ஒரு மாதிரியுமே வந்து புரிய மாட்டேங்குது. இந்த இடத்துல இந்த மேப்பில் இருக்கிற ஏதோ ஒரு மிஸ்டீரியஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக அதை சால்வ் பண்ணாமல் இதில் இருக்கிற வழி நமக்கு தெரியாது. இருக்கா இந்த இடத்துல ஹீரோ யோசிச்சு பார்ப்பான், சரி ஓகே நம்ம ரத்தத்தை விட்டாலாவது ஏதாவது நடக்குமா அப்படின்ட்டு அவனும் பிளட்டை விட்டு பார்ப்பான். ஸோ மாஸ்டர் ஏதாவது ரியாக்ட் ஆகுதான்னு பார்ப்பாரு. பட் ஒன்றுமே ரியாக்ட் ஆகுறதுல இது வேலை செய்யல அப்படின்னு இருக்க. உடனே ஹீரோ கொஞ்சம் யோசிச்சு பார்த்து அவனோட ஃப்ளேம் கொஞ்சம் தட்டிப்பாங்க. சத்திர அந்த ஃப்ளேம் பட்ட உடனே பார்த்தா அந்த மேப் கிராக் வர மாதிரி வந்து இருக்கும். இது வேலை செய்யுது, கண்டிப்பாக யூஸ்ஃபுல் தான், இன்னும் ஃப்ளேம் அதிகப்படுத்து நெக்ஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஹீரோவும் பார்த்தா அவனோட ஃப்ளேம் வச்சு எரிக்க இருக்கலாம். திடீர்னு அதுக்குள்ளே இந்த மிஸ்ட்ரி ஒட்டஞ்சு பார்த்தா அதுலேருந்து ஒரு வேர்டிங்ஸாக தெரியாமல் அதுதான் ட்வின் மூன் ரெண்டு மூணு ரெண்டு நிலவும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ற நேரம், 9 நட்சத்திரங்கள் ஒரே நேர்கோட்டில் வர நேரம். அந்த நேரத்தில் ஹெவன்லி எல்லாத்தையும் பிரிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து டீமானிக் லோட்டஸ் ஃப்ளேம் அது அப்பியர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதை பார்த்த மாசம் சொல்லிட்டு வந்து இந்த சினாரியோ இது பார்த்தீங்கன்னா வந்து 1000 வருடங்களுக்கு ஒரு முறை தான் அந்த சினாரியோ வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது ரொம்பவுமே இது மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல மாஸ்டர் என்ன சொல்றாரு, ஸோ என்னோட கால்குலேட் படி மொத்தமாக 997 வருஷம் முடிச்சு இன்னும் 3 வருஷத்தில் அந்த சினாரியோ வந்து வரப்போகுது அப்படின்னு இருக்கா. ஸோ கண்டிப்பாக அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு கண்டிப்பாக நான் அடைஞ்சாகணும் அப்படின்னு இருக்கா. உடனே மாஸ்டர் சொல்லுவார், அது அடையினா அட்லீஸ்ட் நீ டூஷங் லெவலில் இருந்து இருக்கணும் எக்ஸாம் அப்படின்னு இருக்க. திடீர்னு ஹீரோ என்ன பண்ண மேப் கிட்ட வந்து போய் பார்த்து செக் பண்ணலான்னு போவான். அதுக்குள்ளேருந்து ஒரு ஏன்ஷியன் சோல் எனர்ஜி வந்து ஹீரோட நெத்திக்குள்ளேயே வந்து அந்த இடத்துல போயிடும். அந்த ஏன்ஷியன் சோல் எனர்ஜி ஹீரோட நெத்திக்குள்ள வந்து போக ஆரம்பிச்ச உடனே பார்த்தா ஹீரோ பார்த்தா மயக்க முடியாது. ஸோ மாஸ்டர் உடனே பார்த்தா ஒரு பவரை கொடுத்து வந்து ஹீரோ வேக் பண்ண வந்து ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ ஹீரோக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சோல் எனர்ஜி ரொம்ப பயங்கரமாக வந்து எரிஞ்சுக்கிட்டு மாதிரி இருந்திருக்கும். ஸோ ஹீரோ வந்து கெட்ட போக ஆரம்பிக்க என்னடான்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. திடீர்னு பார்த்தா ஹீரோ வந்து கான்சியஸ் மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல வந்து மெடிசன் லிட்டில் ஃபெட் ஹீரோக்கு ஏதோ பிரச்சனை வந்து உணர்ந்துருக்கா, அவனை தொடாதீங்க அப்படின்னு இருக்க. ஏன்ஷியன் சோல் எனர்ஜி உன் உடம்புக்குள்ள போயிருக்குன்ற உடனே வந்து மாஸ்டர் வந்து கேட்பாரு. அதில் நான் கேட்குற கேள்வி மட்டும் பதில் சொல்லுவேன். நம்ம முதல் மீட்டிங் அப்போ உன்னோட ஏஜ் உன்னோட வயசு வந்து என்ன எக்ஸ் அப்படி கேட்டிருக்கா. உடனே ஹீரோ சொல்லுவான் 15 மாஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கா. நல்ல வேலை உனக்கு வந்து எதுவுமே வந்து மறக்கல அந்த ஏன்ஷியன் சோல் எனர்ஜி உன்னோட சோலை பொசஸ் பண்ணுறச்சோ நான் வந்து நினச்சேன் அப்படின்னு இருக்கேன். இல்லை, அந்த ஏன்ஷியன் சோல் என்னோட நெத்திக்குள்ளே இருந்து நான் பார்த்தேன், ஆனால் அது எந்த ஒரு ரியாக்ட்டுமே நான் வந்து பண்ணலைன்னு இருக்கேன். சரி ஓகே, இப்போதைக்கு உனக்கு எதுவுமே இல்லை, ஆனால் ஃப்யூச்சரில் வந்து என்ன வேணால் நடக்கலாம், ஸோ ஜாக்கிரதையாக இரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏன்ஷியன் சோல் இருந்துச்சு, அது பார்த்தீங்கன்னா வந்து இந்த டீமானிக் லோட்டஸ் ஹெவன்லி ஃபிலிம் அது கூட தொடர்புடையதாக இருக்கும், அதனோட வந்து மாஸ்டராக கூட வந்து இருக்க வந்து சான்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக நான் அதை ஆப்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொன்னதை மறந்துடாத, நீ அட்லீஸ்ட் டூ ஷெங்க் லெவலில் இருந்தால் தான் பார்த்தா வந்து ஆப்டைன் பண்ண முடியும், இல்லைனா அதை ஆப்டைன் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு தான் இருக்க முடியும். மாஸ்டர் அது எப்படி வந்து சாத்தியம்? 3 வருஷத்துல என்னால் எப்படி வந்து டூ சுன்லேருந்து பேன்ஷங்கை தாண்டி டூ ஷெங் லெவலுக்கு ரீச் பண்ண முடியும்? ஒரு வழி இருக்குடா, அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த போதி ட்ரீ, போதி ஹார்ட் அப்படின்றப்ப சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல ஏலத்தில் சொல்லிருப்பாங்க இல்லையா, அந்த ஹார்ட், அந்த போதி ட்ரீலேருந்து அந்த ஹார்ட்டை சாப்பிட்டா வந்து டூஷிங் லெவலுக்கு டேரெக்டாக பிரேக் த்ரூ பண்ண முடியும்னு இருக்க. ஆனால் அது ஏன்ஷியன் வேஸ்ட்லேண்ட்லேருந்து இருக்கே மாஸ்டர், அது ரொம்ப டேஞ்சரான பிளேஸ், வேறு வழியே இல்லை, நீ அதை ஆப்டைன் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா டூஷிங் லெவலில் ரீச் பண்ண முடியும்னா. சரி ஓகே, நான் அப்போ கண்டிப்பாக அதை நோக்கி போகிற மாஸ்டர், கண்டிப்பாக அதை ஆப்டைன் பண்ணுவேன் அப்படின்னு இருக்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் பவுலினுக்குள்ளே பயங்கரமான லைட் இருந்துச்சு, இருக்கிறது அதிக லெவலான ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க, கோல்டன் கலர் இருக்கிற எல்லாருமே வந்து ஏதோ ஆபத்துன்ற மாதிரி சொன்னா சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல முக்கியமான ஆளுங்க எல்லாரும் வந்துருக்காங்க. என்ன வகையான எனர்ஜி, அந்த எனர்ஜி பயங்கர பில்லர் மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைட்டாக போயிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியாங்க. ஸோ அடுத்த எபிசோடுமே வந்து நல்லா இருக்கும். இந்த எபிசோடில் முக்கியமான கண்டென்ட் சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா காப்பிரைட் வந்து கரும்பு முடிச்சவங்க முக்கியமான கண்டென்ட்லாம் கட் பண்ணி விட்டுறாங்க. முக்கியமான விஷயம் வந்து அந்த டிமானிக் லோட்டஸ் ஃப்ளேம் எங்கே இருக்குன்ற, அது எந்த சினாரியில் அப்பீர் ஆகும் அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து வஜ்ரா கிறிஸ்டலின் பாடி அப்படின்ற ஒரு கல்டிவேஷன் டெக்னிக் வந்து கிடச்சிருக்கு ரெண்டு. மூணாவது விஷயம், ஹீரோவோட நெத்திக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன் சோல் எனர்ஜி, அந்த சோல் எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஹீரோட நெத்திக்குள்ளே வந்து கான்ஷியஸுக்குள்ளே வந்து போயிருக்கு. மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த போதி ஹார்ட் அதை மட்டும் சாப்பிட்டான் அப்படின்னா அவன் வந்து டூஷங் லெவலுக்கு, இப்போ டூசுன்னு இருக்கான், பேன்ஷங் தாண்டி டூஷங் மாஸ்டரை விட அடுத்த ரிலீமுக்கு பார்த்தீங்கன்னா அவன் வந்து ரீச் பண்ணிடுவான். இதுதான் விஷயம். ஸோ இதில் இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாங்க, என்ன அப்படின்னா ஹீரோகிட்ட ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த போதி ட்ரீ அதுக்கான சீட், அதுக்கான விதை இருக்கிறதாவும், அந்த விதையை வச்சு பார்த்தீங்கன்னா உன்னால் அந்த ட்ரீயை சென்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சொல்லியிருப்பார். ஸோ இதெல்லாம் தான் அதில் கொடுக்கப்பட்ட முக்கியமான டீட்டெயில்ஸ். கடைசியாக வந்து அந்த ஒளி, அந்த எனர்ஜி ஃபியூஷன் வந்து யாருன்னு தெரில. அடுத்த எபிசோடில் வந்து பார்க்கலாம். அடுத்த எபிசோடு வந்து நல்லா இருக்கும். Okay, bye bye. அடுத்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஎன் பார்த்தீங்கன்னா வருவாங்க. ஸோ பார்க்கவே அந்த புள்ள ரொம்ப அழகாயிருச்சு முன்னோட. ஸோ அடுத்த எபிசோட் நான் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக வந்து போட பார்க்குறேன். இந்த வீடியோ யாராவது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போங்க, லைக் பண்ணுங்கள். பாய் பாய். மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.